Welcome to Jazzy Aroma. Hello friends, இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிற ரெசிபி quinoa spinach தோசையும் மின்ட் சட்னி தான் செஞ்சு காமிக்க போகிறேன். அதாவது இப்போ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்காகவும், அப்புறம் டயபெட்டிஸ் உள்ளவங்க வந்து அரிசியே சேர்க்காம வந்து ஒரு தோசை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்காகவும் இந்த தோசை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முழுக்க முழுக்க இது புரோட்டீன் சத்து நிறைஞ்சது. வெயிட் லாஸுக்கும் கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் வந்து ஒன் கப் அளவுக்கு கின்வா எடுத்துக்கலாம். இது வந்து ஒயிட் கலர் கின்வா தான் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் ஹாஃப் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஹாஃப் கப் அளவுக்கு துவரப்பருப்பு, ஹாஃப் கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு நல்லா தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா இந்த மாதிரி கையால் பிசைஞ்சு விட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. கின்வாவை பொறுத்த வரைக்கும் நல்லா இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணாதான் அதனுடைய முழு சத்துமே நம்மளுக்கு கிடைக்கும். நான் உங்கள்கிட்ட காமிக்கும் போது வந்து ஒன் டைம் தான் காமிச்சிருக்கிறேன். ஆனால் ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கோங்க. இந்த பருப்பு எல்லாமே குறைஞ்சது மூணுலேருந்து நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா அரைபடும். இதோட சேர்த்து ஒரு நாலு காஞ்ச மிளகாமே ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ நாலு மணி நேரம் நல்லா ஊறியாச்சு. ஊறினதுக்கப்புறம் காஞ்ச மிளகால உள்ள அந்த காம்பை மட்டும் தனியாக கிள்ளி எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரை எடுத்துட்டு எடுத்து வச்ச காஞ்ச மிளகாவே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலையும் ஒரு நாலஞ்சு கருவேப்பிலையும் மட்டும் சேர்த்துக்கோங்க. இது வந்து இந்த தோசைக்கு வந்து கொஞ்சம் மணமாக இருக்குங்கிறதால நான் சேர்த்துருக்கிறேன். கின்வால வந்து வித்தியாசமான ஒரு ஃப்ளேவர் தெரியும், அது சில பேருக்கு பிடிக்காது, அதனால சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணின ஸ்பினச் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச பருப்பு, இந்த கின்வா எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு பாதி மட்டுமே இப்போ சேர்த்து அரைச்சிக்கலாம், மொத்தமாக சேர்த்து அரைக்காதீங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிட்டு நல்லா மை போல் அரைச்சிக்கோங்க. அதாவது ரொம்ப ஃபைனாக இல்லாமல் ரொம்ப மை போல் இல்லாமல் கொஞ்சம் லேசான பதத்தில் அரைச்சிக்கோங்க. ஓவராக வந்து நம்ம ஃபைனாக அரைச்சாலுமே தோசை வந்து நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு பக்குவமாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாதி நம்ம அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இன்னொரு பாதியையும் மிக்சி ஜாரில் நான் சேர்த்துக்கிட்டேன். இதையும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. தோசை சுடுறதுக்கு மாவு வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு பதமாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துருக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கரண்டியால் நம்ம முதல்ல அரைச்ச மாவும் ரெண்டாவது மாவும் நல்லா ஒன்று சேர்ந்து கலக்கிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவு பொறுத்த வரைக்கும் அரைச்சோடனே ஊற்றலாம், இருந்தாலுமே ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுக்கோங்க. இந்த டயத்தில் வந்து நம்ம புதினா சட்னியை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு அடுப்பு மேலே ஒரு கடாயை வச்சிருக்கிறேன். அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டு, ஆயில் சூடானதுக்கு அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு பொன்னிறவள ஆகிறதண்டியுமே வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன பீஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து ரொம்ப நிறமாறுற அளவுக்கு வதங்க வேண்டாம், லேசான பளபளப்பாக வர்ற அளவுக்கு மட்டும் வதங்கினா போதும். அதுக்கப்புறம் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகா இல்லை காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து இதுக்கு மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன்.
இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கும் போது ஒரு துண்டு அளவுக்கு ஒரு பல் பூண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லி இலையும், ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு புதினா இலையும், வந்து கொஞ்சம் போல் மட்டும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு லீஃப் மட்டும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். புதினா சட்னினா புதினா மட்டும் தான் சேர்க்கணுன்ட்டு இல்லை, இது எல்லாமே சேர்த்து செய்யும்போது தான் மனமும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பல் வந்து இதில் வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு வந்து ருசிக்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் இல்லைன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிட்டு நல்லா மை போல் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு தாளித்து கொட்டிட்டாச்சுன்னா நம்மளுடைய புதினா சட்னி வந்து ரெடி ஆயிரும். நான் வந்து கடுகும் கருவேப்பிலை மட்டும்தான் ஆயில் ஊற்றி தாளித்து கொட்டியிருக்கிறேன். நீங்கள் வேணும்னா கடுகு, உளுத்த பருப்பு, கருவேப்பிலை இது மூணும் சேர்த்து வந்து தாளித்து கொட்டிக்கலாம். இந்த மாதிரி பருப்பு சேர்த்த எல்லா தோசையுமே நம்ம வந்து உடனே சுடலாம். ஆனால் ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் சுட்டிங்கன்னா அந்த தோசை வந்து கொஞ்சம் ரஃப் அடிக்காமல் நம்மளுக்கு கிறிஸ்பியாக சாஃப்டான டெக்ஸ்சரில் இருக்கும். அதனால தான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சுட்டு சாப்பிடுங்க, டேஸ்டியாக இருக்கும்னு சொன்னேன். இப்போ வந்து நம்ம தாளிச்சு கொட்டி மின்ட்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கல் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் லேசாக வந்து தண்ணியை சிலுக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டி மாவை ஊற்றிட்டு நல்லா தோசை மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இப்படி நல்லா தோசையை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடும்போது நல்லா வந்து மாவு வந்து சீக்கிரம் வந்து வெந்து கொடுத்துரும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு ஆயிலை சுற்றி விட்டுட்டு நல்லா திருப்பி போட்டு வேக விட்டு எடுத்தாச்சுன்னா நம்மளுடைய சூப்பரான Quinoa dosa வந்து ரெடி ஆயிருச்சு. அரிசியே சேர்க்காம முழுக்க முழுக்க புரோட்டீன் சத்து நிறைந்த weight loss recipe தான் இந்த Quinoa dosa. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி வந்துச்சுங்கிறதுக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கும் வரை பாய் அண்ட் thank you.